Hey guys, welcome to TRP Buzz Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீக் 44க்கான டாப் 25 சீரியல்ஸ். ஸோ தமிழ்நாடுடைய டாப் 25 சீரியல்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் டாப் 25, 25th serial பிடிச்சிருக்கிறது வினோதினி 2.97 and 24 Pudhu Vasantham 3.16, 23 Lakshmi 3.31 and 22 Ilakkiya 3.41 and 21st வந்து வீரா ஜீ தமிழோட இது 3.95, 20 Thirumangalyam 4 4 TVR rating urban plus rural and 19th வந்து சின்னஞ்சிறு கிளியே 4.08. இந்த த்ரீ சீரியல்ஸுமே வந்து ஜீ தமிழ் தான். And 18th serial Mahanadhi 4.19, 17th place Sandhyaragam 4.21, 16th place Parijatham 4.54 and 15th place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளம் 4.71 and 14th place two serial share பண்ணிருக்காங்க, அண்ணா அண்ட் அயலி, ரெண்டுமே ஜீ தமிழ் தான், 5.05. 13th place வந்து சிந்து பைரவி விஜய் டிவியோடது 5.44 ரேட்டிங் வாங்கியிருக்காங்க. அண்ட் 12th place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் 5.58. 11th place Vijay டிவியோட சின்ன மருமகள் 6.72. 10th place Sun டிவியோட ஹனுமான் 6.86 ரேட்டிங் வாங்கியிருக்காங்க. அண்ட் டாப் 10 சீரியல் வந்து ஹனுமான் என்ட்ரு ஆயிடுச்சு. அண்ட் நைன்த்து பிளேஸ் எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா Pandian Stores season 2 7.37 from Vijay TV. Eighth place also from Vijay TV Ayyanar Thunai 8.29 rating and seventh place Sun டிவியோட Annam serial 8.37 rating and sixth place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட நம்பர் 1 சீரியல் சிறகடிக்க ஆசை 8.41. ஃபிஃப்த்து பிளேஸ் சன் டிவியோட எதிர்நீச்சல் தொடர்கிறது 8.55. ஃபோர்த்து பிளேஸ் சன் டிவியோட மருமகள் 8.63 ரேட்டிங் வாங்கியிருக்காங்க. அண்ட் தேர்ட் பிளேஸும் சன் டிவியோட கயல் 9.41 rating. Second place Sun டிவியோட சிங்கப்பெண்ணே 9.78 rating and first place வந்து மூன்று முடிச்சு 10.49 ரேட்டிங் வாங்கியிருக்காங்க. ஸோ டாப் 5 சீரியல்ஸுமே வந்து சன் டிவியில் தான் வந்திருக்கு. இந்த வாரத்துக்கான TRP rating top 25 serials. So இந்த சீரியல்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பிடிக்காத சீரியல் எதுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது போன்ற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So until signing off, TRP Buzz Tamil.